Chennai பனையூரில் இன்று நடைபெற்ற விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்யும் விஜய் கொடி பாடலையும் வெளியிட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் விஜய். கடந்த பல ஆண்டுகளாகவே அரசியல் ஆர்வத்தில்தான் இருக்கிறார். அதற்கு அச்சாரமாக தனது ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கமாக மாற்றினார். தொடர்ந்து அந்த இயக்கத்தின் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அவரது அமைப்பு அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அன்றே கட்சியின் பெயரை அறிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை தொடங்க உள்ளதாகவும் விரைவில் அதன் கொள்கைகளை அறிவிக்கப்படும் என கூறியிருந்தார். இந்த நிலையில் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் அடுத்த மாதம் நடக்க இருக்கிறது. இந்த மாநாட்டில் கட்சியின் கொள்கை, சின்னம் குறித்து முக்கிய அறிவிப்புகளை விஜய் வெளியிட இருக்கிறார். மாநாட்டுக்கு முன்னதாக தொண்டர்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியை விஜய் அறிமுகம் செய்ய இருந்தார். இதற்காக பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் 45 அடி உயர கொடி கம்பம் நிறுவப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை அன்று இந்த கொடிக்கம்பத்தில் மஞ்சள் நிறத்துடன் தனது உருவம் பொறிக்கப்பட்ட கொடியை விஜய் ஏற்றி ஒத்திகை பார்த்தார். இந்த நிலையில் கட்சியின் கொடி அதிகாரப்பூர்வமாக இன்று பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. நிர்வாகிகள் மத்தியில் கட்சி கொடியை விஜய் அறிமுகம் செய்து கொடியை ஏற்றி வைத்தார். இந்த விழாவில் கட்சியை பிரபலப்படுத்தும் வகையில் பிரச்சார பாடல் அடங்கிய குறுந்தகடு வெளியிடப்பட்டது. பாதுகாப்பு காரணம் கருதி குறைந்த அளவு நிர்வாகிகளோடு கூட்டத்தில் பங்கேற்க கட்சி தலைமை அறிவுறுத்தியுள்ளது. 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு மட்டும் அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தது. கூட்டத்தில் பங்கேற்க வரும் விஜய் நீலாங்கரையில் உள்ள தனது வீட்டில் இருந்து காலை 8 மணிக்கு புறப்பட்டு கட்சி அலுவலகத்திற்கு வந்தடைந்து காலை 9:15க்கு கொடியை ஏற்றி வைத்தார்.
மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். Thank you.